யார் இந்த கந்தர்வர்கள்? தேவலோகத்தில் கச்சியப்ப பிரஜாபதி அதிர்ஷ்டா தம்பதிகளுக்கு பிறந்தவர்களே இந்த கந்தர்வர்கள். கந்தர்வர்கள் இந்து தொன்மாவில் பதினெட்டு கணங்களில் ஒரு இனக்குழுவினர். இவர்கள் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் தொடர்பாக இருப்பவர்கள். இவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருப்பார்கள். ஆடல் கலையில் வல்லவர்களாகவும் யாழ் போன்ற இசைக்கருவிகளை மீட்கும் சக்தி படைத்தவர்கள். சித்திரம், நடனம், இசை போன்ற கலைகளில் கந்தர்வ வேதம் என்று அழைக்கப்பெற இவர்களே காரணம். கந்தர்வர்கள் பிரம்மாவையும் சந்திரனையும் வழிபடுபவர்கள். கந்தர்வர்களுக்கு பறக்கும் திறன் உள்ளது. அதர்வண வேதத்தின்படி ஆறாயிரத்தி முன்னூறு கந்தர்வர்கள் இருக்கின்றன என கூறப்படுகின்றது. கந்தர்வர்கள் தலைவனாக சித்ராதா என்பவர் உள்ளார். பாதாள லோகத்தில் வசிக்கும் நாகர்கள் என்னும் அசுரர்கள் கந்தர்வர்களின் எதிரியாக உள்ளனர். சிவபெருமானின் காதுகளில் கந்தர்வர்கள் அஸ்வதரன், கம்பரதன் என்ற இரண்டு கந்தர்வர்களும் மிக அழகாக பாடுவர். அவர்கள் பாடலை கேட்பதற்காக சிவபெருமான் தன் குண்டலங்களாக காதில் அணிந்து கொண்டார் என்று சைவ மதத்தினர் கூறுகின்றனர். அரம்பையர்கள் எனப்படும் அப்சரர்கள். இவர்கள் பாற்கடலை கடையும் போது தோன்றியவர்கள் என அறியப்படுகின்றன. அரம்பையர்கள் தேவ மகளிர், தேவ கன்னிகள், அப்சரர்கள் என அறியப்படுகின்றனர். இந்து பௌத்த பழக்கத்தில் வரும் பெண்கள். இவர்கள் அழகாகவும் தெய்வீக ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். தேவலோகத்தில் உமையவளுக்கு துணையாக இருப்பவர்கள். இவர்கள் கந்தர்வர்களின் மனைவியர் ஆவார்கள். சிறப்பாக நடனமாட வல்லவர்கள். இவர்கள் தேவர்களின் சபையில் தம் கணவரது இசைக்கேற்ப நடனமாடுவார்கள். இவர்கள் தாம் விரும்புவதற்கு ஏற்ப தம் உருவத்தை மாற்றிக்கொள்ள முடியும் என கருதப்படுகிறது. ஊர்வசி, ரம்பை, மேனகை, திலோத்தமை ஆகியவருக்கு நன்கு அறியப்பட்டவர்கள் அப்சரர்கள். அப்சரர்கள் லௌகீக, தெய்வீக என இரு வகையாக உள்ளவர்கள் எனப்படுகின்றன.